Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் natarajan அவர்கள் மீண்டும் தலைப்பு செய்திகளில் இடம்பெற்றிருக்கிறார். இதற்கு முன்னாடி எதற்காக தலைப்பு செய்திகளில் வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து தான் செலக்ட் ஆனாங்க. வேற சமூகம், மாற்று சமூகத்திலிருந்து தமிழக கிரிக்கெட் அணியிலிருந்து யாரும் இந்திய அணிக்கு தேர்வாகவில்லை, தேர்வாகிறது இல்லை அப்படின்ட்டு ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது. அந்த கேஸ்ட் பேரியரை பிரேக் பண்ணி natarajan அவர்கள் மூன்று விதமான format, test, one day, T twenty அப்படின்னு மூன்று விதமான ஃபார்மேட்லையும் இடம்பெற்றிருக்கார் அப்படின்றதுக்காக ஒரு பிரேக்கிங் நியூஸாக இருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் பிரேக்கிங் நியூஸாக இருப்பதற்கு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். குறிப்பாக தமிழகத்தில் எப்பவுமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய விஷயம் ஹிந்தி திணிப்பு. அந்த விஷயத்துக்காக மீண்டும் natarajan அவர்கள் வந்திருக்கார். நிறைய பேருக்கு கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஹிந்தி திணிப்புக்கும் நடராஜனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது அரசியல் சார்ந்த கருத்துக்களை சொல்லிவிட்டாரா, இல்லை எப்பொழுதுமே ஹிந்தி திணிப்பை பற்றி பேசும் திமுகவுக்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்லிவிட்டாரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ப்ராக்டிக்கலான middle class person all over India work பண்ண போகும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கான பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் natarajan அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சேலத்தில் ஒரு குக்கிராமத்துல இருந்து எதுவுமே தெரியாது எனக்கு கிரிக்கெட் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்றவர் natarajan அவர்கள். அங்கிருந்து ஆல் ஓவர் இந்தியா மட்டும் கிடையாம உலக புகழ் பெறும் அளவுக்கு இந்திய கிரிக்கெட் அணியில இடம் பெறுகிறார் அப்படின்னா அவர் சந்தித்த தடைகள் கொஞ்சம் நஞ்சமாக இருக்காது. அதுல திறமையை வைத்து பலவிதமான தடைகளை வந்து நாம் தடுத்துடலாம். ஆனால் திறமையையும் தாண்டி சில பல தடைகள் இருக்கும். அதை ஓவர் கம் பண்றது தான் முக்கியம். அதை ஓவர் கம் பண்றவங்க மட்டும்தான் பெரிய அளவில் சாதிப்பாங்க. natarajan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாதாரண ரா டேலண்டாக இருக்கும்போது அவரை பட்டை தீட்டியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷேவாக் அவர்கள் தான். சாதாரணமாக டென்னிஸ் பால் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்த natarajan அவர்களை டைரக்டாக ஐபிஎல்ல மிகப்பெரிய அளவில் ஒரு நாலு கோடிக்கு மேலே அஞ்சு கோடி கிட்ட வந்து அவர் ஏலம் எடுத்த போது தான் எல்லாருடைய கண்களும் natarajan மீது பதிந்தது. சாதாரண ஒரு பவுலருக்கு ஷேவாக் மாதிரியான ஒரு அதிரடி பேட்ஸ்மேன், பவுலரை பொளந்து கட்டக்கூடிய பேட்ஸ்மேன், ஒரு சாதாரண பவுலருக்கு, டென்னிஸ் பால் பவுலருக்கு இவ்வளவு பணம் கொடுத்து ஏலத்தில் எடுக்கணும்ட்டு கராரா நிற்கிறாருன்னா அந்த பவுலர்கிட்ட நிச்சயமாக ஒரு திறமை இருக்கும். ஏன்னா ஷேவாக் எல்லாம் எப்படின்னா நம்ம பார்த்ததே வந்து ஃபியர்லெஸ் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் தான். யார் பாலை போட்டாலும் நாங்கள் பொளந்து கட்டுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஒரு பவுலர் மேலே கண் இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப டேலண்டடான ராவான டேலண்ட் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் அதை ஷேவாக் மாதிரியான ஆளுங்க வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ இவர்கிட்ட ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு, பஞ்சாப் டீமில் எடுத்துட்டாரு. ஆனால் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீமில் அந்த அளவுக்கு natarajan அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. மாறாக அங்கே ஒரு ரெண்டு வருஷம் இருந்ததுக்கப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு வந்தபோது தான் அவரோட அந்த கம்ஃபர்ட் லெவல் ஆகட்டும், பிளேயிங் கேம்ஸ் ஆகட்டும், அடித்த பத்து பேருமே டானு அப்படின்ற மாதிரி முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்து இந்தியன் அணிக்குள்ளே வந்து தேர்வெடுத்த தேர்வானார். பட் natarajan அவர்கள் சக்ஸஸ் ஸ்டோரிக்கு அப்புறம் அதுக்கு பின்னாடி இருந்த ஸ்ட்ரகிளை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கும் போது முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாரு.
ஹிந்தி கற்றுக்காமல் போனது எவ்வளோ தப்பாக இருந்திருக்கு, ஹிந்தி கற்றுன்னு இருந்தால் எனக்கு எந்த அளவுக்கு லைஃப் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு அவர் சொன்னது வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளையும் அதே மாதிரி ஈக்குவலாக விமர்சனங்களையும் சந்திச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். காரணம், தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி அப்படின்ற ஒரு டாப்பிக்கே வந்து பல்வேறு விஷயங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஒருவேளை ஆளும் திமுக அரசுக்கு ஏதாவது நெகட்டிவாக போச்சுன்னா ஏதோ ஒரு இடத்துல ஹிந்தி பேசிட்டாங்க, ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குறாங்க. இப்போ புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிற லாவில் வந்து என்ன இந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் பிரச்சனை எல்லாம் பீக்கில் இருக்கும்போது துணை துரைமுருகன் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு, மத்திய அரசு மெல்ல மெல்ல சட்டங்களின் மூலமாக ஹிந்தியை திணிக்க பார்க்குதுன்ட்டு. ஸோ ஹிந்தி திணிப்பு எப்பவுமே டைவர்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு மேட்டரில் ஒரு உணர்ச்சியை தூண்டக்கூடிய அரசியலாக இருக்கும்போது natarajan அவர்கள் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது ஹிந்தி கற்றுன்னு இருந்தால் எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். குறிப்பாக இளம் தலைமுறையினர், மாணவர்கள், ஸ்கூல் போகிற பசங்க இளம் வயதிலேயே எவ்வளவு அதிகமான மொழிகளை கற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு கற்றுக்கணும் அப்படின்ற இம்பார்ட்டன்ஸை கொடுக்குறாங்க. ஸோ இது உடனே ஒரு கான்ட்ரவர்சியை ஸ்பார்க் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்கிறோம். natarajan அவர்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கினே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு ஒரு குரூப்பும், இல்லை இல்லை ஹிந்தி கற்றுன்னு பெட்டராக இருந்திருக்கும், எனக்கு எப்போ லைஃப்பில் தேவைப்பட்டுச்சோ அப்போ நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்பும், இல்லை இல்லை அவர் ஒருவேளை ஹிந்தியெல்லாம் தெரிஞ்சிருந்தா பஞ்சாப்ல இருக்கும்போதே அவர் பொழந்து கட்டியிருப்பார், ஹிந்தி தெரியாமல் அந்த ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் காரணமாக தான் பஞ்சாப்லேயே அவரால் ஒழுங்காக ஆட முடியல, கொஞ்சம் ஹிந்தியெல்லாம் கற்றுறதுக்கப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு வந்தார், அதுக்கப்புறம் தான் அவர் பெர்ஃபார்மன்ஸே சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு குரூப்பும் விதவிதமான குரூப்புகள் விதவிதமான அளவில் கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. பட் natarajan அவர்கள் ப்ராக்டிக்கலாக சொன்னது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காமன் மேனை பொறுத்த வரைக்கும் தமிழகம் அளவிலேயே அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு உறுதி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம தமிழை வச்சே நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஒருவேளை வெளிநாட்டுக்கு போகணும், உலக அளவில் நம்ம வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிஸோ எங்கேயோ போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கிலீஷை வச்சே ஓட்டிக்கலாம். ஆனால் இந்திய அளவில் Tamil Nadu டை தாண்டி ஒரு காமன் மேனாக வந்து பார்த்தோம்னா சில இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும், Tamil Nadu டில் வேலை கிடைக்காம நார்த் இந்தியா பக்கமோ இல்லை Tamil Nadu பார்டரை தாண்டி ஆந்திராவோ கர்நாடகாவோ கேரளாவோ இல்லை வேறு எங்கேயாவது நம்ம போனாலும் அந்த இடத்துல ஹிந்தி ஒரு இணைப்பு மொழியாக இருக்குது. இது எல்லாருமே வெளி மாநிலத்தில் ஒர்க் பண்ணுறவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கலான டிஃபிகல்ட்டி. Tamil Nadu க்குள்ளேயே எப்பவுமே இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை நிச்சயமாக புரியாது, Tamil Nadu டை விட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆனவர்களுக்கும் இந்த பிரச்சனை புரியாது. ஆனால் வேலை நிமித்தமாக வெவ்வேறு மாநிலங்களுக்கு பயணிப்பவர்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் புரியும். சாதாரணமாக ஒரு ட்ரெயினில் போகிறதுலேருந்து வெளியூரில் வெளி மாநிலத்தில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்குலேருந்து இந்த கஷ்டம் வந்து புரியும். உணர்ச்சிகரமாக பேசுவதற்கு வேண்டுமானால் இல்லை என்னுடைய தாய்மொழி தான் நான் பண்டைய மொழி, இருக்கிறதுலே புறா புராதனமான புராண மொழி, அதனால் நம்மளுக்கு பெருமைகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பேசுவதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் மேட்டர் ஆஃப் சர்வைவல் அப்படின்னு வரும்போது எது நம்மளுக்கு வசதியோ, எது நம்ம சர்வை பண்ணுறதுக்கு ஈஸியோ, எது பொருளாதார ரீதியாகவும் நம்ம சர்வைவல் ரீதியாகவும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுமோ அந்த மொழியை கற்றுக்கொள்வதில் தவறு கிடையாது. ஸோ natarajan அவர்கள் சொன்னது வந்து இது அரசியலா இல்லையா, அவர் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, புதிய கல்விக் கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்ற தேவையற்ற விவாதங்கள் எல்லாம் போகாமல் natarajan அவர்கள் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பசங்களுக்கு அவங்களோட லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிராப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்காரு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியா முழுக்க கொட்டி கிடைக்கிறது.
ஒரு மொழி தெரியவில்லை அப்படின்ற காரணத்துக்காக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்ற அக்கறையில் தான் natarajan அவர்கள் பேசியிருக்கிறார். இதுதான் natarajan அவர்கள் சொல்லக்கூடிய கருத்திலிருந்து எப்படி natarajan அவர்களுடைய வாழ்க்கையே நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதோ அதுபோல இந்த ஒரு கருத்தும் நம்ம வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கருத்தாகவும் இருக்கிறது. natarajan அவர்களுடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.